தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா நிறைய சென்டிமெண்ட் இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம அஜித்குமார் பார்த்தீங்கன்னா அவருடைய படங்கள்லாம் மேக்ஸிமம் வியாழக்கிழமை அன்னைக்கு ரிலீஸ் ஆகிற மாதிரியே பார்த்துக்குவார். ஏன்னா வியாழக்கிழமை ரிலீஸ் ஆச்சுன்னா அவருக்கு வந்து அது சாய்பாபாவுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதால அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படிங்கிற சென்டிமெண்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய டைட்டில் எல்லாமே வீல ஆரம்பிக்கிற மாதிரி தான் இருக்கணுங்கிறதுல ரொம்ப பிடிவாதமாக இருப்பார். ஸோ அப்போருந்து ஆரம்பித்து வாலி காலத்துலேருந்து ஆரம்பித்து வாலி, வில்லன், வரலாறு, இப்போ பாருங்கள் வீரம், வேதாளம், விவேகம், விஸ்வாசம், வலிமை இப்படி ஆரம்பித்து இப்போ மகிழ் திருமேனி இயக்கத்தில் அவர் நடிச்சிட்டு இருக்க விடாமுயற்சி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் we டைட்டிலில் அந்த வி தான் முதல் எழுத்து வர மாதிரி பார்த்துக்குவார். ஸோ இப்படி ஒரு சென்டிமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அப்படி ஒரு சென்டிமெண்ட் தான் நம்ம சூரி வந்து நினச்சிருக்காரு. என்ன அப்படின்னா அவர் vetrimaaran இயக்கத்தில் அவர் நடித்த முதல் படம், கதையின் நாயகனாக நடித்த விடுதலை படம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். அவருக்கும் நல்ல நடிகன் அப்படிங்கிற பேரையும் பல உலக விருதுகளும் கிடைக்க போகுது. ஸோ அந்த படம் பார்த்தீங்கன்னா போன வருடம் 2023 மார்ச் 31ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இப்போது அதே vetrimaaranோட திரைக்கதையில் எதிர்நீச்சல் இயக்குனர் துரை செந்தில்குமார் இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா சூரியர்கள் garudan அப்படிங்கிற படத்தை நடிச்சு முடிச்சிருக்காரு. இந்த படமும் அதே தேதியில் தான் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காரு. ஆனால் மார்ச் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கிடையாது, ஞாயிற்றுக்கிழமை வர்றது அப்படின்னால இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, எப்படி விடுதலை படம் வந்து மார்ச் மாதம் கடைசி வாரம் ரிலீஸ் ஆச்சு பார்த்தீங்கன்னா 4வது வாரம் வெள்ளிக்கிழமை, கிட்டத்தட்ட அதே மாதிரி இந்த garudan படத்தையும் மார்ச் கடைசி வாரத்தில் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காரு. ஸோ அதனால தான் மார்ச் 29ஆம் தேதியை வந்து அவங்க டிக் பண்ணிக்காங்க. ஸோ விடுதலை எப்படி மிகப்பெரிய வெற்றியை சூரி கொடுத்துச்சோ அதே மாதிரி தான் இந்த garudan படமும் சூரிக்கு மிகப்பெரிய வெற்றியையும் ஒரு நல்ல நடிகர் அப்படிங்கிற பேரையும் வாங்கி தரும் அப்படின்னு நம்புகிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் மார்ச் 29ஆம் தேதி முதல் நாள் முதல் காட்சி என்ன அந்த படத்துக்கு ரிசல்ட் வரப்போகுது அப்படின்னு.